வணக்கம் friends, welcome to my channel. இன்று 8.1.2025 புதன்கிழமை, அசுபதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு நீங்கள் திட்டமிட்ட செயல்கள் நல்லபடியாக முடியும் நாளாக இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் தாராள பொருள் வரவும் இருப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று ஒருவித தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும் நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் சில தடைகள் வருவதால் நீங்களே சற்று மனம் வருத்தம் அடையும் சூழ்நிலை ஏற்படும். நிதானமாக நடந்து கொண்டு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக வீட்டில் சுபகாரிய தடைகள் இருந்தது. அது நல்லபடியாக நீங்க பெற்று வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறுவதோடு வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டை பார்த்து மற்றவர்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் செய்யும் காரியத்தால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றமடையும் நாளாக இருக்கும். இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு மாபெரும் லாபம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வீண் பழி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதால் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வது நன்மை பெற்றுத்தரும். மேலும் பிரயாணத்தின் போதும் கவனமாக இருப்பது நன்மை பெறுவதாக இருக்கும். இன்று மிகவும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு நல்ல லாபத்தை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டு அதைவிட பல மடங்கு லாபத்தையும் சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் பல நாளாக தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு மிகப்பெரிய லாபத்தை அடையும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த மனப்பிரச்சனைகள் இன்று நல்லபடியாக நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் சில தடுமாற்றங்கள் ஏற்படுவதும், மேலும் அத்தியாவசிய பணிகள் செய்வதிலே தடைகள் ஏற்படுவதால் சற்று குழப்பம் ஏற்படுவதாகவே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு இன்று நல்ல பலன் வீடு தேடி வந்து சேரும் நாளாக இருக்கும். உங்கள் பொறுமையும் நிதானமும் இன்று மிகப்பெரிய லாபத்தை தருவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் திட்டமிட்டு காரியங்கள் செய்தாலும் அதில் தடைகள் வருவதை பார்த்து நீங்களே சற்று நொந்துதான் கொள்வீர்கள். இருப்பினும் மனதைரியத்துடன் இருந்து அத்தியாவசிய பணிகளை செய்வதும் மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வதும் இன்று நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்று சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைப்பட்ட விஷயங்களை உங்கள் சொந்த சொந்த முயற்சியால் இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் அனைத்திலும் ஆதரவாக இருப்பதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக சில சுபகாரிய தடைகள் இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகுவதை பார்த்து நீங்களே மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இன்று எந்த காரியம் செய்தாலும் அதற்கு மாபெரும் லாபம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.